ஹலோ கைஸ், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுத்தமான தேன் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட வாங்கி பார்த்தீங்கன்னா ஏமாந்துருப்பீங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தேன் பெட்டி மட்டும் இந்த மாதிரி வாங்கி வச்சு பாருங்கள். நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் சுத்தமான தேனை பார்த்தீங்கன்னா நீங்களே சேகரித்து எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தேன் பெட்டி மூலிமா பார்த்தீங்கன்னா மகசூல் வந்து அதிகரிக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தேனீக்கள் மூலிமா மகரந்த சேர்க்கை நடக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், அது மட்டும் இல்லாமல் காய்கறி தோட்டம் இந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கு நல்லா காய்கறியும் அதிகமாக பிடிக்கும். தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை நடக்கிறதுனால நல்லா பார்த்தீங்கன்னா தென்னங்குலையில் வந்து பார்த்தீங்கன்னா தே தேங்காய் வந்து அதிகம் பிடிக்குங்க. இந்த தேன் பெட்டியோட சீசன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துலேருந்து ஆரம்பிக்குதுங்க. டிசம்பர் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தேன் கிடைக்க ஆரம்பிக்கும். டிசம்பர் டு ஒரு ஜனவரி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா தேன் கிடைக்குங்க. இந்த சீசனில் வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் மட்டும் பண்ணுவீங்கன்னா போதுங்கன்னா மாதம் ஒருக்கா பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களோட வீட்டுக்கு தேவையான தேனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே சேகரித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினலாக தேன் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸாக பண்ணணும்னாலும் பார்த்தீங்கன்னா பெட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணி நிறைய பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க மறக்காம ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.